சரபாங்கா நீரேற்று திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய இருப்பாளி ஏரிக்கு காவிரி உபரி நீர் வழங்காததை கண்டித்து எடப்பாடி அருகே விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் பதினாறு கண் மதகு வழியாக நீர் வெளியேறி கடலில் கலக்கும் காவிரி நீரை கொண்டு மேட்டூர் அணையிலிருந்து சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி, சங்ககிரி, மேட்டூர், ஓமலூர் தாலுகாவில் உள்ள வறண்ட ஏரிகளுக்கு நீர் ஏற்று திட்டத்தின் மூலம் ஏரிகளை நிரப்ப வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்தும் பல்வேறு விதமான போராட்டங்களும் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி ஆகிய தாலுகாவில் உள்ள எட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பனிரெண்டு பொதுப்பணித்துறை ஏரிகள், ஒரு நகராட்சி ஏரி, நான்கு பேரூராட்சி ஏரி உட்பட நூறு ஏரிகளுக்கு நீர் நிரப்பும் திட்டம் சரபாங்கா நீர் ஏற்றும் திட்டம் என்ற பெயரில் ரூபாய் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கி அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் நான்காம் தேதி எடப்பாடி ஊராட்சி ஒன்றியம் இருப்பாளி ஏரியில் அடிக்கல் நாட்டி திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து போர்க்கால அடிப்படையில் பணிகள் நடைபெற்று மேட்டூர் அணையிலிருந்து இடது கரையில் உபரி நீர் கால்வாய் மூலம் திப்பம்பட்டி நீர் ஏற்று நிலையத்திற்கு கொண்டு சென்று தொள்ளாயிரத்தி நாற்பது குதிரை திறன் கொண்டு பத்து மின் மோட்டார்கள் மூலம் நீர் ஏற்றும் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி திப்பம்பட்டியில் நடைபெற்ற விழாவில் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திட்டத்தை துவங்கி வைத்தார். தற்பொழுது இத்திட்டம் செயல்பாட்டிற்கு வந்து மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி ஆகிய பகுதிகளில் உள்ள ஐம்பத்தி ஆறு ஏரிகளுக்கு வெள்ளாளபுரம் துணை நீர் ஏற்றும் நிலையம், கண்ணந்தேரி துணை நீர் ஏற்றும் நிலையம் மூலம் நிரப்பப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் உள்ள குப்பம்பட்டி, ஆவடத்தூர் ஏரி, ஆடையூர் ஏரி, இருப்பாளி ஏரி, செட்டிமாங்குறிச்சி சின்னேரி, கட்டி நாயக்கன்பட்டி ஏரி, கொட்டாப்புளியூர் ஏரி, சௌரிபாளையம், குண்டியாம்பட்டி ஏரி ஆகிய ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்வதற்கான கால்வாய் மற்றும் குழாய் பதிக்கும் பணி தொடங்கப்படவில்லை. உடனடியாக கால்வாய் அமைத்து குழாய் பதித்து இந்த ஏரிகளுக்கு உடனடியாக நீர் நிரப்ப கோரி சரபாங்கா உபரி நீர் நடவடிக்கை குழு மற்றும் விவசாய சங்கத்தினர் இன்று சரபாங்கா நீர் ஏற்றும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய இருப்பாளி ஏரியில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழு தலைவர் வேலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காவிரி நடவடிக்கை குழு மாவட்ட செயலாளர் மணி, ஓமலூர் ஒன்றிய செயலாளர் பொன்னுசாமி, செட்டிமாங்குறிச்சி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சித்தன், இருப்பாளி ஊராட்சி மன்ற தலைவர் அலமேலு, தாதாபுரம் கிளை செயலாளர் மணிமுத்து உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.